கொடுங்கூற்றுக்கு இறையின பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதி பாடினானே, அந்த வரிகளையே எனது வைராக்கியமாக ஏற்றி இன்று இந்த பட்டிமன்றத்திலே எனது உரையை துவக்குகிறேன். பண்டிகையும் விழாக்களும் மகிழ்ச்சியை தந்தது எயிட்டிஸ் காலமா டூ கே கிட்ஸ் காலமா? மிகவும் ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. இந்த தலைப்பை நம்ம நடுவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. இந்த தலைப்பை பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம். இந்த தலைப்பை பற்றி எயிட்டிஸ் டூ கே கிட்ஸ் என்ற தலைப்பில் அணியில் பேச வந்திருக்கிற எனது எதிரணியை சார்ந்தவர்களுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எயிட்டிஸ் காலமே என்று
சபாஷ், பண்பாடு. எயிட்டி கிட்ஸா இருந்தாலும் எதிரணிக்கு முதல்ல வணக்கம் சொல்றது எங்க எயிட்டி கிட்ஸ் காலத்துல தாயா. இதை தான் சொல்ல வர்றாரு.
எயிட்டிஸ் காலமே பண்டிகை விழாக்களை மகிழ்ச்சியை தந்தது என்று பேச வந்திருக்கிற எனது அணியை சார்ந்த தோழமைகளுக்கும் இந்த மாபெரும் பட்டிமன்றத்தை, ஒரு புதுமையான ஒரு பட்டிமன்றத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற வடமலைப்பட்டி செல்லாண்டியம்மன் கோவில் அறங்காவல் குழு தலைவர், நமது ஆறுநாட்டு வேளாளர் இனத்திலேயே யாருக்குமே இந்த பதவியை இதுவரைக்கும் அடையலை. அவருக்கு பெரிய கைத்தட்டு கொடுங்க. செல்லாண்டியம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் நமது இனத்தில் பெரிய சாதனை பண்ணியிருக்கார். அவர் இந்த பட்டிமன்றத்துக்கு நடுவராக இங்கே இருக்கிறாரு. மிகவும் சிறப்பான ஒரு தருணமாக நான் இதை கருதுகிறேன். அடுத்தது, இந்த பட்டிமன்றத்தை இப்பொழுது நடத்தும் பொழுது மிகவும் பொறுமையாக இருந்து நமது சமூக மக்கள் இதை கவனித்துக் கொண்டிருப்பது இருக்கிறார்கள். அவர்களுக்கு என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தலைவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனது ஆயுர் ஆறு நம்பர் chennai ஆறுநாட்டு வேளாளர் சங்க தலைவர் ஆர் வீரகுமார் பிள்ளை அவர்களுக்கும், சுரேஷ்குமார் பொருளாளர் அவர்களுக்கும், பொருளாளர் சண்முகம் பிள்ளை அவர்களுக்கும், ஐயா தாய் சங்க தலைவர் ஐயா ஐயா அவர்களுக்கும், செல்வராஜ் பிள்ளை அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் நன் மணி பிள்ளை அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கிருஷ்ணமூர்த்தி பிள்ளை அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவக்குகிறேன். நடுவர்களே, அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிகையாகட்டும் திருவிழாவாகட்டும் ஊரில் வந்து ரேடியா கட்டி அப்படி சவுண்டாக சினிமா பாட்டை போட்டு விடுவாங்க பாருங்க. அந்த பாட்டே வந்து நம்மளை வந்து அந்த பண்டிகைக்குள்ளே அப்படியே இழுத்துட்டு போவோம். அந்த ஊரில் ஒரு விழா வந்துருச்சுடா, அந்த ஊரில் ஒரு பண்டிகை வந்துருச்சுடான்னு சொல்லும். அந்த பாட்டை கேட்கும் போதே நமக்கு ஒரு உணர்வு வரும், நமக்கு ஒரு அந்த அது நமக்கு நம்ம ஏதாவது சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணத்தையும் ஆற்றலையும் அந்த அந்த பாடல்கள், சினிமா பாடல்கள் நமக்கு தூண்டுச்சு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பாட்டு.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானங்காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். இந்த பாட்டை கேட்ட நடுவர்களே, எண்பதுகளில் தான் இந்த மாதிரி பாட்டை நம்ம கேட்டிருப்போம். லட்சம் பேர் வரலாம், கோடி பேர் போகலாம், ஆனால் சரித்திரத்தில் நின்னது யாரு? சரித்திரத்தில் இடம் பிடிச்சது யாரு? அதுதானே ரொம்ப முக்கியம். அந்த சரித்திரத்தில் இடம் பிடிக்கணும்னானே இடம் இடம் பிடித்தவர்கள் தானே இந்த வரலாறு போற்றி கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி பாடல்களை அன்னைக்கு நம்ம பண்டிகைகளை கேட்டோம். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி மகிழணும், அன்பை நாளும் விதைக்கணும். இந்த பாட்டை நம்ம அந்த எண்பது காலத்தில் அந்த மாதிரி பண்டிகைகளை நம்ம கேட்டோம். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்று வள்ளுவர் பெருந்தகை சொன்னாரே, அந்த பாடலுடைய அர்த்தம் தான் இந்த பாட்டல். ஒரு மனிதன் சாதாரணமாக பிறப்பது ஒரு வாழ்க்கையாக இருக்கக்கூடாது, அது ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று ஐயா ஐயா அப்துல் கலாம் சொன்னார் இல்லையா?
சபாஷ் சபாஷ், நல்ல கருத்து. சாதாரண மனிதனை வாழ விட சரித்திரம் படைத்து போக வேண்டும் என்பதுதான் உண்மை.
ஐயா அப்துல் கலாம் அவர்கள் நம்மளை ஒரு சரித்திர நாயகனாக உருவாக்க வேண்டும் என்று பாடுபட்டாரே, அந்த மாதிரி ஒரு சரித்திரத்தை இடம் பிடிக்க வேண்டும் என்றால், ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை பெற வேண்டும் என்றால், இதை மூல பா பாடல்களை நம் விழாக்களில் கேட்கும் பொழுது அந்த உணர்வு நமக்கு வருகிறது. எப்போதோ ஒரு விழாவில் ஒரு பாட்டு கேட்டேன் நடுவர்களே, அந்த பாட்டை கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஒரு பாட்டை போட்டா என்ன வேணா நடக்கட்டுன்னா சந்தோஷமா இருப்பேன், என்ன வேணா நடக்கட்டுன்னா சந்தோஷமா இருப்பேன், உசுறு இருக்கு வேற என்ன வேணும் உல்லாசமா இருப்பேன், எனக்கு ராஜாவானா நான் வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் நான் ஆளுறேன், ஹே ரெக்கிட்ட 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 கூ ரெக்கிட்ட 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 கூ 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 கூ.
எப்பா கவிஞருக்கு வலுப்பு வந்துருச்சு பண்ணு. இன்றைய பாடலை பாட விட வலுப்பு வந்துருச்சு. தம்பி சாவி எடுத்து கொடு மணிமாறனுக்கு.
இப்படி பாடல்களை இன்றைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தா இந்த டூ கே கிட்ஸ் எப்படி உருப்படும் சொல்லுங்க பார்ப்போம். இது
மணிமாறன் அவர்களே, இன்னைக்கு பசங்கெல்லாம் அப்படித்தான் இருக்கான். இன்னைக்கு பசங்க எப்படி இருக்கிறான் இன்றைய காலத்துல.
அதுதான்
அன்னைக்கு வந்து நீங்க மாட்டு வண்டி சைக்கிள்ல போனீங்க. இன்னைக்கு புதுசா ஒரு மாடல் பைக் வந்திருக்குது, மாடிப்படி பைக். மாடி படி இப்படி இருக்கும் பைக்கு. அதுக்கு பேரு கேட்டா பையன் ரெண்டே கால் லட்சம். அப்பா அம்மா என்ன பண்ணாலும் சரி வாங்கி தந்தே ஆகணும், லோன் வாங்கியாவது, இல்லைன்னா காலேஜ் போக மாட்டேங்கிறான். இப்ப தம்பி சப்தகிரிஸ் இந்த வண்டி வாங்கி தரலன்னா போக முடியாதுட்டான் அவங்க வீட்டில். சும்மா லேண்டிங் வண்டி. இவன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போனால் பின்னாடி உட்காந்துருக்கேன், தேர்ட் ஃப்ளோரில் தான் வரணும். அப்படியே நேராக போய் ஒரு வேகத்தடையில தம்பி ஒரு பிரேக் அழுத்தினா தம்பி ஆளு முன்னாடி வந்து அப்படியே இடுப்பா பிடிச்சுக்கும். இதுதான் அந்த வண்டியினுடைய சிறப்பு. இந்த வண்டி தான் இன்னைக்கு. நீங்க உங்க காலத்துல மாட்டு வண்டி தாத்தங்காரப்பட்டிக்கு பழைய சோறை தூக்கிட்டு நடந்து போய் படிச்சிங்க. இன்னைக்கு படிப்பானா தம்பி?
நடுவர்களே, என்னதான் இருந்தாலும் அன்றைய எண்பதுகளின் காலம் வந்து ஒரு பொற்காலமாக இருந்துச்சு. அன்னைக்கு தீபாவளி வரும். தீபாவளி பண்டிகை வந்துருச்சுன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் நடந்து போகும்போது ஒவ்வொரு வீட்டில் இருந்து ஒரு வாசனை வரும் பாருங்க, பலகார வாசனை. அந்த வாசனை தீபாவளி வந்துருச்சு நமக்கு எடுத்து சொல்லும். தபரா மணிப்புள்ள வீட்டில் அதிர்ஷ்டம் சொல்கிறாங்க பாடுறா, இங்கே போறா
மணிமாறன் அவர்களே, இப்பையும் வாசம் வருது. எல்லாருக்கும் கொடுத்துருக்கிற பையில இருக்கிற அதிரசம் வாசம் வருது.
அதிர்ஷ்டம். அதுதான் அந்த ஊரில் போகும்போது தபரா மணிப்புள்ள வீட்டில் அதிர்ஷ்ட வாசம் வருது, அதிர்ஷ்டம் சொல்கிறாங்க, தீபாவளி வந்துருச்சு. தபரா வீரகுமார் வீட்டில் லட்டு சுடுறாங்க, லட்டு வாசனை வருதுறான்னு சொல்லுவோம். அன்னைக்கு அந்த பலகார வாசனையே ஒரு விழா வருது, ஒரு பண்டிகை வருதுன்னு நமக்கு எடுத்து சொல்லும். அதெல்லாம் இன்னைக்கு எங்கேயாவது நடக்குதா? பண்டிகை பண்டிகை நாளைக்கு தீபாவளி, நாளைக்கு தீபாவளினா புருஷன் சொல்கிறாரு, ஏம்மா நாளைக்கு தீபாவளி வந்துருச்சு, ஏதாவது பலகாரம் சுடலாம்ல, பசங்க சாப்பிடுவாங்கல்ல அப்படின்னு. ஐயோ எனக்கு ஒரு வாரம் back pain, neck pain, leg பெயினுங்கிறான். ஒரு வாரம் எனக்கு
இன்னைக்கு பல வீட்டில் அப்படித்தான். இன்னைக்கு எந்த வீட்லையும் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன சும்மா அப்படியே போயிட்டு வந்துடுவீங்க. இங்க வீட்டில் யார் செய்யறது? அன்னைக்கு உங்க பாட்டி, உங்க அம்மா, உங்க அக்கா எல்லாம் காலை வச்சு வச்சுட்டு சட்டியை எடுத்துக்கிட்டு மாவை கலந்து இப்போ முறுக்கு நாலு கிலோ சுட்டு இந்த மாவுளுக்கு ரெண்டு கிலோ, அந்த மாவுளுக்கு ரெண்டு கிலோ கொடுத்த காலம் உங்க காலம்.
அப்படி அந்த பலகாரத்தை கூட சுட தெரியல. உடனே அது ஸ்வீக்கி இருக்குங்கிறான், டொமோட்டோங்கிறான், டமாட்டாங்கிறான், அதில் ஆர்டரை போடுறான், அவன் எதையோ கொடுக்குறான், அதை தின்னுபிட்டு உயிர் வாழ்கிறான். நாலு சிவத்துக்குள்ளே பண்டிகை கொண்டாடுறான். ஆனால் நம்ம அப்படிலாம் பண்டிகை கொண்டாடினோமா? தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விடியங்கால நாலு மணிக்கு பாட்டி எழுப்பிடுவா. எழுப்பி விட்டு நமக்கு அப்படியே நல்லெண்ணெயை தேய்ச்சி விட்டு, அப்படியே சுடுதண்ணியை ஒரு பக்கம் காஞ்சிக்கிட்டு இருக்கோம், நல்லெண்ணெயை தேய்ச்சி விட்டு அப்படி பாட்டி குளிப்பாட்டி விடுவாங்க பாருங்க. அந்த சுகமே சுகம். எவ்வளோ காசு கொடுத்தாலும் அந்த பாட்டியோட பாசம் திரும்பி வருமா? வரவே வர
அதாவது மணிமாறன் அவர்களே, சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரு போல ஆகுமா?
நம்ம
அது வந்து உங்க எயிட்டி கிட்ஸ் காலம். இன்னைக்கு தம்பி அதுக்கு எதிர்பாட்டு வச்சிருக்கிறான், ரெட்டியா வச்சிருக்கிறான், சூப்பர் பாட்டு. ஆனா அவன் பாட்டுக்கு தான் கைத்தட்டு கிடைக்கும்.
அதுதான் நடுவர்களே, அந்த மாதிரி அந்த பாட்டி அந்த நேசத்தோட நமக்கு என்ன தேய்ச்சி விடுவா, அது ஒரு ஆயில் மசாஜ் இயற்கையாக நமக்கு கிடைச்சது. இன்னைக்கு தான் அது ஆயுர்வேத மசாஜ்னு சொல்லிட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் அவுத்து விட்டு விட்றான். அதை போய் நம்ம எல்லாம் கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலம் இப்படி போயிட்டு இருக்கு.
மணிமாறன் அவர்களே, ஆயில் மசாஜை குறை செல்வார்கள். இன்று கூட காலையில் எங்கள் தலைவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்க வேண்டும் என்று அண்ணா நகர் ஆயில் மசாஜுக்கு சென்று ஆறாயிரம் கொடுத்து ஆயில் மசாஜ் செய்து விட்டு தான் வந்திருக்கிறார்.
காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு பலகாரங்கள் அப்படியே அடுக்கி இருக்கும். எல்லாரும் புத்தாடை உடுத்திக்கிட்டு இருப்போம். நம்ம குடும்ப தலைவர் வந்து சாமி கும்பிடுவார். சாமி கும்பிட்டு தீபம் காட்டுவார். தீபம் காட்டி முடிச்சோடனே நம்ம அம்மா அப்பா காலில் உழுவோம். அம்மா ஒரு பத்து ரூபா கொடுப்பாங்க, அப்பா ஒரு பத்து ரூபா கொடுப்பாரு. பாட்டி தன் சுருக்கு பையிலேருந்து எடுத்து ஒரு ரெண்டு ரூபா கொடுப்பா. தாத்தா வந்து வெத்தலை பாக்கு பொட்டி கடையிலேருந்து அதில் ஒரு ஒரு ரூபா கொடுப்பாரு. இதெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம நோட்டு புத்தகத்தில் வச்சு அதை எடுத்து எடுத்து பார்த்து இது அம்மா கொடுத்தது, இது அப்பா கொடுத்தது, இது தாத்தா கொடுத்ததுன்னு ஒரு சந்தோஷப்படுவோமே. அந்த சந்தோஷம் இப்போ இருக்கா?
சபாஷ் சபாஷ். இந்த மாதிரி சந்தோஷமெல்லாம் அன்னைக்கு சாமி கும்பிட்டு அவர்கள் காலில் விழுந்து சாஸ்பாத்மாதாக விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கொடுக்குற காசை வாங்கி நோட்டில் வச்சு நம்ம சேர்த்து வச்சு உண்டியலில் வச்ச காலம் எயிட்டிஸ் காலம்தாங்கிறதில் பார்க்கும் பொழுதெல்லாம் அப்போ பண்டிகையும் விழாக்களும் மகிழ்ச்சியை தந்தது எயிட்டி கிட்ஸ் காலம்தானோ.
அந்த மாதிரி அதில் ஒரு பாசம் இருந்துச்சு நடுவர்களே, அதில் ஒரு நேசம் இருந்துச்சு, நம்ம தலைமுறையுடைய உறவு முறை தெரிஞ்சிச்சு. அப்போ அந்த பல பலகாரம் கஷ்டப்பட்டு நம்ம அம்மா சுட்ட பலகாரத்தை நம்ம த பொண்ணு இருக்கோம், அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து அனுப்புவாங்க பாருங்க. இந்த பலகாரத்தை கொண்டு இந்த தட்டை கொண்டு போய் தாத்தா வீட்டில் கொடுத்துருவா, இதை பெரியம்மா வீட்டில் கொடுத்துருவா, இதை சித்தப்பா வீட்டில் கொடுத்துருவான்னு ஒவ்வொரு உறவு முறையும் சொல்லி அந்த உறவு முறைகளும் அந்த பலகாரத்தை சுட்டு கொடுத்து அனுப்புவாங்க பாருங்க. அதில் ஒரு நேசமும் பாசமும் இருந்துச்சு. உறவுகளுக்கு கொடுத்து மகிழ்ந்தமே, பண்டிகையை பண்டமாற்று முறையில் செய்தமே, இதையெல்லாம் எனக்கு இருக்கா? இதெல்லாம் யோசிக்கணும் நடுவர் அவர்களே. அந்த மாதிரி நரகாசுரன் வந்து தான் இறக்கும் போது கிருஷ்ண பரமாத்திட்ட சொன்னான், நான் இறக்கும் போது இந்த விழாவை ஒரு பெரிய திருவிழா மாதிரி இந்த பண்டிகையை கொண்டாடணும், வரிசையாக தீபங்களை வச்சு அந்த தீபத்தை ஏற்றி, மிகவும் தீபம் என்றால் தீபம், ஆவலி என்றால் வரிசை, தீபங்களை வரிசையாக வைத்து இந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாடணும். பண்டங்கள் செஞ்சு சொந்த பந்தங்களை கூப்பிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுதான் உண்மையாக பண்டிகையை கொண்டாடுற குடும்பம்னு நரகாசுரன் வரம் வாங்கினாரே, அந்த வரத்தை உண்மையாகவே கடைபிடித்து கொண்டாடியது எண்பதுகளின் காலமே என்பதை நான் உறுதிபட சொல்லிக்கிறேன் நடுவர் அவர்களே. ஆனால் இன்று அப்படி இல்லை. இவர்கள் டொமேட்டோ ஸ்விக்கி என்று ஏதோ ஏதோ வெளிநாட்டு வெளிநாட்டு இதில் உபகரணங்களில் ஆர்டர் செஞ்சு அதை வாங்கி சாப்பிட்டு நாலு சவத்துக்குள்ளே அந்த பண்டிகையை முடிச்சுக்கிறாங்க. இன்றைய காலம் அப்படி இருக்குது. பொங்கல் பண்டிகைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் சுண்ணாம்பு அடித்து சுத்தப்படுத்தி அதை காவி காவி பெயிண்ட் அடித்து மிகவும் பார்த்தா பளபளன்னு வீடுலாம் அப்படி பளபளன்னு இருக்கும். அந்த ஒரு அது வந்து பண்டிகை பொங்கல் பண்டிகையில் தோரணம் கட்டி மிகவும் சிறப்பாக இருக்கும். பொங்கல் பானை ஒரு பக்கம் பொங்கி வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பார்த்தோன்னா நமக்காக பாடுபட்ட மாடு ஆடு எல்லா எல்லாத்தையும் குளிப்பாட்டி பொட்டு வச்சு பெயிண்ட் அடித்து அதுக்கு மாலை போட்டு அருமை வருஷம் நிறுத்தி வச்சுருப்போம். பொங்கல் அப்படியே பொங்கி வழியும் பாருங்க. நமது எண்பதுகளின் காலத்தில் அந்த வெள்ளை மனது போல அந்த பொங்கல் பொங்கல் பொங்கி வழியும். பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவோமே, கத்துவோம். மணிப்பிள்ளை வீட்டில் பொங்க போட்டாங்கடா அப்படின்னு ஊரே பேசுகிற அளவுக்கு ஒரு சவுண்டு விடுவோமே, அதில் ஒரு இன்பம் இருந்துச்சு.
நடுவர் அவர்களே. அந்த இன்பம் இப்போ இருக்கா? யாரும் பொங்கல் கொண்டாடுறது இல்லையே, அந்த மாதிரி கொண்டாடுறதில்ல. பொங்கல் பண்டிகை வந்து ஒரு தமிழர் திருநாள். அது யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கணியன் பூங்குன்றனார் பாடினாரே, அந்த அது அவரை போல எல்லா ஜீவராசிகளையும் ஒன்றாக நினைத்து பொங்கல் விழாவை மிக சிறப்பாக கொண்டாடினோம் கொண்டாடினோம் என்று சொன்னால் அது தமிழர்களின் வீர திருநாள் என்பதை இந்த உலகுக்கு நம்ம பறைசாற்றி சொன்னோம் என்பதுதான் உண்மை நடுவர் அவர்களே. அதனால் பண்டிகையும் விழாக்களும் மிகவும் மகிழ்ச்சியை தந்தது அன்றைய எண்பதுகளின் காலமே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. திரு கவிஞர் மணிமாறன் வந்து சொல்லிட்டார், எண்பதுல தாங்க நாங்கள் எல்லாம் வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டையும் உளுந்து ஆசீர்வாதம் வாங்கி பொங்கல்லாம் கும்பிட்டோம். இன்னைக்கு பொங்கலோ தீபாவளியோ இந்த டூ கே கிட்ஸ்லாம் காலைல எந்திரிக்கிறதே ஒன்பது மணி பத்து மணி, குளிக்கிறது எத்தனை மணின்னு அதுக்கு தெரியல, குளிக்குதா என்னான்னு எங்களுக்கும் தெரியல அப்படின்னு அப்பா அம்மா சொல்கிற காலம் தாங்க இன்னைக்கு டூ கே கிட்ஸு. அதனால் எண்பது தான் நீங்கள் வந்து அப்படின்னு சொல்லணுன்னு. இல்லை இல்லைங்க, அவர் என்ன மணிமாறன், அவர் ஓல்டு பழங்கால ஆள், அவருக்கு என்னங்க தெரியும், டூ கே கிட்ஸ் தாங்க மகிழ்ச்சியை தந்தது என்று பேச காயத்ரி பிரகாஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஒழுக்கத்தை
கீழே இறக்கிமா, மைக் பக்கத்தில் நல்லா பேசுங்க,
ஒழுக்கத்தை ஒன்றாக்கி
கொஞ்சம் மைக் சரி பண்ணி கொடுங்கப்பா, அதை கை வைக்காதீங்க.
ஒழுக்கத்தை ஒன்றாக்கி உயிர்மை எழுத்திட்டு இயலிசை நாடகம் அமைத்து வேதங்கள் நான்கென படைத்து நிலத்தை ஐந்தாக்கி இசையை ஆறாக்கி நிலத்தை ஏழாக்கி எட்டு தொகை பாடி எட்டு தொகை பாடி பன்னிரு திருமுறைகளுக்கு பதினெண் கீழ்கணக்கு கொடுத்து இன்னா நாற்பது இனியவை நாற்பது என நாற்பது நாற்பது பாடல்களை அமைத்து நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களின் மூலம் உலகத்தை ஆளலாம் என வள்ளுவத்தை தந்த வள்ளுவனுக்கும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரட்பாக்களை கொடுத்த வள்ளுவருக்கும் பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனுக்கு இன்னும் ஈடு வித்தாக அமையவில்லை என பாடிய தமிழுக்கும் என் வணக்கத்தை கூறி என் உரையை துவங்குகிறேன். பண்டிகையும் விழாக்களும் மகிழ்ச்சியை தந்தது எயிட்டிஸ் காலமா டூ கே காலமா? டூ கே காலம் தான் நடுவர் அவர்களை. என்ன அவர் மணிமாறன் என்னவோ சொல்லிட்டு இருக்காரு, நீங்களும் ஆமா ஆமான்றீங்க. இதெல்லாம் சரியே இல்லை நடுவர் அவர்களே.
ஏதோ மணிமாறன் லூசு மாதிரி வந்து பேசிட்டு போயிருக்காரு, இந்த நடுவரும் வந்து மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்காருன்னு காயத்ரி கேட்குறாங்க.
மகிழ்ச்சி அப்படின்னா என்ன? மகிழ்ச்சி என்பது நம்மிடம் தான் இருக்கு. நம்மகிட்ட இருந்து
மகிழ்ச்சின்னா இங்க இருக்கிற எல்லாரும் ஓஹோன்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தா மகிழ்ச்சி. அதே ரொம்ப ரொம்ப சிரிச்சா லூசு.
மகிழ்ச்சி என்பது நம்மிடமிருந்து தான் ஆரம்பிக்கிறது. யாராவது உறவினர்கள் எல்லாம் பார்த்தா நம்ம என்ன கேட்போம் சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் தானே சொல்லுவோம். இல்ல இல்ல நான் நல்லா இல்ல அழுதுட்டு இருக்கோம் நான் சொல்லுவோம். மகிழ்ச்சி என்பது நம் கையில் உள்ளது, நம்மிடமிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அதை விட்டுட்டு எங்கேயோ நாங்க அந்த காலத்துல இருந்தோம் மகிழ்ச்சியா இருந்தோம், அந்த காலத்துல மகிழ்ச்சியா இருந்தோம்னு பழைய பஞ்சாங்கத்தை பாடிட்டு இருக்க கூடாது.
நடுப்புற என்னைக்குமே மாத்தாதீங்க சார் ஆடியோக்காரர். அது பேசி முடிச்சோன்னே அப்புறம் தான் மாற்றணும்.
பழைய
மைக் ஆன் பண்ணி விடுங்க, கொஞ்சம் மேலே தூக்குங்க. அந்த மோடியத்தை கொஞ்சம் அங்கிட்டு இழுத்துருங்க சார். மோடியத்தை கொஞ்சம் அங்கிட்டு நோத்திங்க.